வணக்கங்க.
வணக்கண்ணா.
ஏதோ பாட்டும் பாவத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணா, இப்ப வந்து ஒரு பாட்டை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து கிரக காரகத்துவங்களை, பாவ காரகத்துவங்களை, நட்சத்திரங்களை எடுக்கலாம். வெறும் பாட்டோட வரிகளை மட்டும் வச்சுக்கிட்டு.
Oh oh very good, very good.
அதுல வந்து எதுக்குன்னா, இது புதுசா ஜோதிடம் படிக்க வர்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த பாவ காரகத்துவத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Oh very good.
ரெண்டாவது, நம்மளும் மனிதனுடைய அன்றாட வாழ்வியல்ல வரக்கூடிய வார்த்தைகள் எந்தெந்த பாவங்களுடன் சம்பந்தப்படுதுங்கிறத கத்துக்கலாம்.
Very good.
ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இதுல இருக்குது.
அற்புதமாக இருக்குங்க. இது என்ன, இது புதுமையா இருக்கு. இது இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது, இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது.
ஆமாண்ணா, புதுமையான ஒரு சிந்தனைண்ணா. ஆமாண்ணா, இதுல வந்துன்னா பாவக்கார ஒரு பாட்டுல பாவக்காரகத்துவம் இருக்கு, கிரக காரகத்துவங்கள் இருக்கு, நட்சத்திரம் கூட சம்மந்தப்படும்.
ஓ, அப்ப எல்லாமே நீங்க வந்து கிரகமாவும் பாவமாவும் அப்படியே பார்க்கலான்றீங்க.
ஆமாண்ணா,
ஈவன் பாட்டு கூட அப்படியே இருக்கும்ன்றீங்க.
இருக்குண்ணா. இப்ப உதாரணத்துக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமாண்ணா?
சொல்லுங்களேன்.
இப்ப வந்துன்னா ஒரு கண்ணதாசன் அவருடைய பாட்டுல வந்து கண்ணே கலைமானே அப்படிங்கிற ஒரு பாட்டுல ஒரு முதல் வரி வரும்.
கண்ணே கலைமானே,
கலைமானே கண்ணின் அமுதென கண்டே உன்னை நானே.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாட்டுங்க அது.
அருமையான பாட்டுங்க.
ரொம்ப அருமையான பாட்டு அது.
இப்பனா இது வந்து கிரகத்துடனும் பாவத்துடனும் நட்சத்திரத்துடனும் எப்படி இணைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு கடகலக்கணம் வச்சுக்கலாம்.
சரிங்க.
அப்ப கண்ணுனா ரெண்டாம் பாவமானா, அப்ப சிம்ம ராசி ரெண்டாம் பாவத்தை வச்சுக்கலாம்.
ஆமாங்க. சரிங்க.
அங்க சந்திரனும் கண்ணத்தானே குறிக்கும்.
ஆமா, சந்திரன் கண்ணை தான் குறிக்கிறது.
அப்ப அங்க ரெண்டுல சந்திரன் பூர நாள் இருக்கிறதாக வச்சுக்கலாம்.
அப்போ விருச்சிகத்துல வரும்.
அப்ப நவாம்சத்துல எங்க வரும்னா பூர நாள்.
நவாம்சத்துல விருச்சிகத்துல வரும்.
அப்ப கடகத்திலிருந்து விருச்சிகம் எத்தனாவது வீடுனா
அஞ்சாவது வீடு.
5. அப்ப அங்க வந்து அனுச நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் இருக்குமானா?
அனுஷம் கேட்டை இது இருக்கு.
அப்ப பூர நாளுங்கிறது
விசாகம் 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 அனுஷம் கேட்டை இருக்கு.
அங்க கேட்டையில் வந்து உட்காரும்னா.
கேட்டையில உட்காருது. ஓ வெரி குட்.
அப்ப கேட்டைனா மானாச்சுன்னா,
கரெக்ட். கேட்டைனா மான.
அப்ப பாருங்க, கடகலக்கணத்துக்கு ரெண்டுல சந்திரன் இருந்தா கண்ணே ரெண்டாம் பாவம், கலைங்கிறது அஞ்சாம் பாவம், லக்கணத்துக்கு 5க்கு போகுது, மானுங்கிறது கேட்ட நட்சத்திரம்.
வாவ் வா வா, அருமை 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 அருமை.
அப்ப கடகலக்கணத்துக்கு ரெண்டுல சந்திரன் இருந்தா கண்ணே சந்திரன் அங்கிருந்து விருச்சிகத்துக்கு போகுது கலை, மான்ல போய் உட்காருது, கண்ணே கலைமானே.
கண்ணதாசன் பாட்டு எவ்வளவு அழகா இருக்கோ அவ்வளவு அழகா இருக்கும் உங்க அற்புதமான விளக்கம் கூட. ஸோ இந்த ஒரு பாட்டுல கூட ஒரு
இந்த மாதிரி நட்சத்திரத்தையும் பாவங்களையும் கிரகங்களையும் இணைக்கலாம்.
பாவங்களையும் கிரகங்களையும் பார்க்கறீங்களே, அது அற்புதமான விஷயம்.
ஆமாண்ணா.
சொல்லுங்க.
இப்ப இந்த மாதிரி சுமைதாங்கின்னு ஒரு படம் இருக்குண்ணா.
ஓ ஓ ஓ ஓ.
அதுல வந்து கண்ணதாசன் அவர்கள் வந்து தமிழ் உலகத்துல யாரும் மறக்க முடியாத, அழிக்க முடியாத ஒரு நபர். நான் பாட்டுகள் மனிதனுடைய வாழ்வியல்ல நடைமுறைக்கான விஷயங்கள் எண்ணற்ற விஷயங்களை அவர் பாட்டு எழுதியிருப்பாரு.
ஆ ஆ ஆ ஒரு தத்துவ பாடல் இந்த பாடல் எல்லாம் எழுதிருக்கேன்.
அதுக்குள்ள ஒரு பெரிய சைக்காலஜிஸ்ட், அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவங்கள்லாம் அந்த பாட்டு இருக்குதுண்ணா.
Very good. ஆமா. ம்.
அதுல வந்து 1962ல அந்த அந்த படம் வந்ததுன்னா கண்ணதாசன் அவர்கள் தான் பாட்டு எழுதியிருக்காங்க.
ஓ
ஜெமினி கணேசன் நடிச்சிருக்காரு அதுல.
ஓஹோ
அதுல வந்து பாத்தீங்கன்னா MS Viswanathan அவர்கள் தான் மியூசிக் போட்டிருக்காங்க.
ஓ.
அதுல PT Srinivasan sir தான் அதுல பாடியிருக்காரு.
சரி சரி. ஆ
அந்த பாட்டுக்கு நம்ம கிரகங்களை பயன்படுத்தாம, நட்சத்திரத்தை பயன்படுத்தாம, அந்த மயக்கமா தயக்கமாங்கிற பாட்டு,
ஆ. ம் ம்.
அந்த பாட்டுக்கு பாவக்காரகத்துவங்களை மட்டும் பார்க்கணும்.
ஓ, வெறும் பாவத்தை மட்டும் பார்க்க போறோம்.
வெறும் பாவம், அதாவது எப்படின்னா ஒரு பாட்டினுடைய வரிகள் எந்த பாவத்துடன் சம்பந்தப்படுது டைரக்டா, அந்த ஒரு ஒரு பாட்டு ஒவ்வொரு வரியும் எந்தெந்த பாவங்களுடன் சம்பந்தப்படுதுங்கிறது மட்டும் பார்க்கலாம்.
வா, வெரி குட். பார்க்கலாமே.
பார்க்கலாமாண்ணா? நீங்க தான் பாடணும்.
நான் தான் பாடணுமா? ஐயோ ராமா.
ஆமா, இந்த ஏன்னா உங்களுக்கு சுக்கிரனோட அம்சம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால
அப்புறம் நிஜமான இல்ல, நிஜமான பாடுறவங்க வந்து என்ன உதைப்பாங்க.
அப்படி இல்லை. நம்ம இது வந்து ஒரு பாவக்காரத்துவத்தானே நம்மளுடைய ஜோதிடர்களுக்கு சொல்ல போறோம்.
சரி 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 சரி. போடுங்க பார்க்கலாம்.
ஒரு இப்படியும் சிந்திக்கலாம் போட்டுமானா மயக்கமா தயக்கமா.
எந்த பாட்டு போடுங்க. ஓ, நல்ல பாட்டு.
நீங்க ஸ்டுடியோல ஆக்ஷன் பண்ற மாதிரி பண்றீங்க அப்படிங்கிறீங்களா?
அப்படிங்கிற இந்த முதல் இது பேராகிராஃப பாட்டுமா?
பாடுங்கண்ணா.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.
இப்பனா இந்த மயக்கமா கலக்கமா அந்த வரியை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா, மயக்கம் அப்படிங்கிறது 12ஆம் பாவம்னா,
ம். கரெக்ட்.
கலக்கமா அப்படிங்கிறது 8ஆம் பாவத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு காரகத்துவம்.
எக்ஸலண்ட்.
மனதிலே குழப்பமா, மனசுங்கிறது 3ஆம் பாவம் 5ஆம் பாவம், இங்க 3ஆம் பாவமா எடுத்துக்கலாம்.
சரி
குழப்பம் அப்படிங்கிறது 8ஆம் பாவத்துடன் சேர்ந்த ஒரு காரகத்துவம்.
சரி சரி.
அப்ப மனதிலே குழப்பம்னா அது 3ஆம் பாவமும் 8ஆம் பாவமும் சம்பந்தப்பட்ட ஒரு காரகத்துவம்.
ஓ,
வாழ்க்கையிலே நடுக்கமா, வாழ்க்கைங்கிறது 1ஆம் பாவம்னா.
கரெக்ட். அவருடைய வாழ்க்கை அது
அப்ப நடுக்கம்னா என்ன பாவம்னா வரும்?
எட்டாம் பாவம் வரும்.
8ஆம் பாவம். அப்ப 1 8 சம்பந்தப்பட்ட பாவக்காரகத்துவங்கள் வாழ்க்கையில் நடுக்கம் அப்படிங்கிறது
ஓ, இப்ப கலக்கமா குழப்பமா நடுக்கமா எல்லாமே எட்டாம் பாவத்துல வந்துடுறது.
8ஆம் பாவத்தோட சம்பந்தப்பட்டது.
வா வா வா.
இப்ப ஒருத்தருக்கு 3ஆம் பாவம் 3 8ஓட சம்பந்தப்பட்டு ஒரு புத்தி நடந்ததுன்னா அவன் மன ரீதியா குழம்பி இருக்கான்னு சொல்லிடலாம்.
இதுலயே உங்களுக்கு ஓஹோ, இதுலயே காரகத்துவத்தை கத்துக்கலாம் போல இருக்கு நம்ம.
காரகத்துவத்தை எக்கச்சக்கமா கத்துக்கலாம்,
இது மாதிரி சொல்லி கொடுத்தா எல்லாரும் ஈஸியா புரிஞ்சுப்பாங்க.
ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க.
Very good, very good.
அதே மாதிரி லக்னாதிபதி 1 8ஓட சம்மந்தப்படுறான்னு வச்சுக்கங்க.
ம்.
அவன் லைஃப்ல வந்து ஒரு பிரச்சனை சந்திக்க போறான், வாழ்க்கையிலே நடுக்குமா, ஒரு பிரச்சனையோட வாழ போறான்னு அர்த்தம்.
ஸோ ஒரு நடுக்கத்துல இருப்பாருன்னு அர்த்தம்.
நடுக்கத்தில் இருக்காரு, ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காருன்னு அர்த்தம்.
எப்போ வரும் அந்த நடுக்கம்?
அடுத்த வரி பாடுங்க.
இல்ல, எப்போ வரும் அந்த நடுக்கம்? தசா புத்தியில
அதனுடைய திசாபுத்தி காலகட்டங்கள்ல அவங்களுக்கு அந்த பிரச்சனை கொடுக்கும்.
இல்ல இந்த கோச்சார டைம்ல வரலாம்.
கோச்சாரத்திலையும் கூட வரலாம். அதே இணைவுகள் வரும் பொழுது வரும்.
சரி. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். இப்ப இதுல வந்துன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்னாம் பாவம் சம்பந்தப்பட்ட காரகத்துவம்.
ஓ,
நம்ம சமூகத்துல டெய்லியும் ஆயிரம் விஷயங்களை நல்லதையும் சந்திக்கிறோம், கெட்டதையும் சந்திக்கிறோம்.
ஆமாமா, கரெக்ட்.
அப்ப நம்ம ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில சமூகத்துல எல்லாத்துடன் சம்பந்தப்பட்டு துக்கங்களையும் சந்தோஷங்களையும் பல வகையான கேரக்டர்ல ஒவ்வொரு மனிதனும் வாழ்றாங்க.
ஓ,
அப்போ ஆயிரம் இருக்குங்கிறது ஏழாம் பாவம்.
ஓகே.
அப்போ வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் அப்படிங்கிறது ஒன்னாம் பாவமும் ஏழாம் பாவமும் சம்பந்தப்பட்ட பாவக்காரத்துவம்.
வா வா வா. ம்.
அடுத்த வரி சொல்லுங்க.
வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
இந்த வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாசல் அப்படிங்கிறது நாலாம் பாவம்.
ஓ, நாலாம் பாவம், கரெக்ட். ஆ
இந்த பாதைங்கிறது மூணுண்ணா, நடக்கிறது தான் மூணு, ஆனா வாசல் நாலுண்ணா.
ஆ, நடக்குது. ஆ, Okay okay.
வேதனை அப்படிங்கிறது எட்டாம் பாவம்.
எட்டாம் பாவம் வந்துடும். ஓகே.
அப்போ வாசல் தோறும் வேதனை இருக்கும் அப்படிங்கிறது நாலாம் பாவம் எட்டாம் பாவத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு பாவக்காரத்துவம்.
ஓஹோ ஓ ஓ ஓ ஓ ஓ ம்.
அப்ப வந்து 4 8 சம்பந்தப்பட்டுச்சுன்னா எல்லா வீட்லயும் பிரச்சனை இருக்குத்தானே செய்யும்.
ஆமா, கரெக்ட் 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 கரெக்ட். 4 8 சம்பந்தம்னா எல்லா இடத்துலயும் வேதனை இருக்கும் அர்த்தம்.
கேட்டதால வேதனைகளும் துக்கங்களையும் அது கொடுக்கத்தானே போகுது. வாகனத்துல கொடுக்கலாம், வீட்டுல பிரச்சனைகளை கொடுக்கலாம். கரெக்டான?
Correct correct correct.
அடுத்த வரி ராகமா சொல்லுங்க.
வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை.
வந்த துன்பம் எதுவென்றாலும், நம்மளை நோக்கி வரக்கூடிய துன்பம் அப்படிங்கிறதுனா எட்டாம் பாவம்னா.
துன்பம்னா எட்டாம்.
8 1ஓட கனெக்ட் பண்ணா வந்த துன்பம் எதுவென்றாலும் 8 1ஓட கனெக்ட் ஆனா நம்மளை நோக்கி வரக்கூடிய துன்பங்கள்.
ஓ, சரி சரி.
வாடி நின்றால் ஓடுவதில்லை. வாடி அப்படிங்கிறது நம்ம வாடி நிக்கிறதுனால எட்டாம் பாவம்னா.
ம்
அப்ப வந்த துன்பம் எதுவென்றாலும்ங்கிறது 8 1ஓட கனெக்ட் ஆகுது.
சரி.
வாடி நின்றால் ஓடுவது இல்லைங்கிறது 1 8ஓட கனெக்ட் ஆகுது.
1 8ஓட. ஆஹா.
இது அந்த வரிகளினுடைய. அப்ப ஒருத்தன் வாடி போயிருக்காங்க, துன்பமா இருக்காங்க அப்படின்னாலே அது 8ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட காரகத்துவம்.
Wow, very good.
அடுத்த லைன்.
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்.
இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால், நம்ம ஒரு பெரிய வலிமையை கொடுக்கக்கூடிய பாவம் 6ஆம் பாவம். இந்த இடத்துல இதயம் அப்படிங்கிறத நாம வந்து 5ஆம் பாவமா எடுத்துக்கணும்னா பாட்டுக்கு மனம் சார்ந்த இதயத்தை அவங்க சொல்றாங்க.
சரி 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 சரி, ஓகே.
அப்ப எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் 6ஆம் பாவம் 5ஆம் பாவத்துடன் சம்பந்தப்பட்டா எதையும் தாங்கும் மன வலிமை உள்ளவர் அர்த்தம்னா.
ஓ ஓ, எதையும் தாங்கும் இதயம். ஓகே.
ஆமாண்ணா. இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். இறுதிங்கிறது எந்த பாவம்னா லைஃபோட லாஸ்ட், கரெக்டானா?
12ஆம் பாவம். லாஸ்ட் ஸ்டேஜ் அதான்.
லாஸ்ட். அப்ப இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும்னா 12ஆம் பாவம் 1ஆம் பாவத்துடன் கனெக்ட் ஆகுது.
ஸோ அமைதினா 1ஆம் பாவமா?
ஆமாண்ணா. இறுதி வரைக்கும் அவன் அமைதியாவே வாழ்ந்துடுறான். 12 1ஓட சம்மந்தப்பட்டான்.
12 1ஓட. Very good, very good. ஆஹா.
அடுத்த வரி போடுறோம் பாருங்க.
Beautiful, beautiful, excellent.
இது பாடுங்க.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு.
அப்போ ஏழை மனதை மாளிகையாக்கி, ஏழை வறுமைங்கிறது 6ஆம் பாவம்னா,
ஓ, வறுமைன்றது 6ஆம் பாவம். ஓகே.
மனதைங்கிறது 3ஆம் பாவம்னா.
ம்.
பெரிய மாளிகை அப்படின்னா அது 4 10 சம்மந்தப்படணும். 4ஆம் பாவம் 10ஆம் பாவம் சம்மந்தப்பட்ட பெரிய மாளிகைனா.
4 10. Okay okay. ம்.
அப்ப ஏழை மனதை மாளிகையாக்கி அப்படின்னா அது 6 3 4 10ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட காரகம்.
ஓகே. இரவும் பகலும் காவியம் பாடு.
இரவும் பகலும் காவியம் பாடு. இரவுங்கிறது எந்த பாவம்னா
8ஆ?
4னா பாதாளம்.
4. 4 10 கரெக்ட். 4 10.
பகல்ங்கிறது உச்சினா.
உச்சி 4 10.
காவியம்ங்கிறது 5ஆம் பாவம்னா.
காவியம் 5ஆம் பாவம். கரெக்ட்.
பாடுறது 2ஆம் பாவம்.
ம் ம் ம்.
அப்ப இரவுங்கிறது 4, பகலுங்கிறது 10, காவியம்ங்கிறது 5ஆம் பாவம், பாடுறதுங்கிறது 2ஆம் பாவம். அப்ப 4 10 2 5 2 சம்பந்தப்பட்ட இரவும் பகலும் காவியம் பாடுன்னு அர்த்தம்.
ம் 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 ம்.
அடுத்த வரையில
நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு.
இதுல நாளை பொழுதை லக்னங்கிறது 1ஆம் பாவம்னா, நாளை அப்படிங்கிறது 3ஆம் பாவத்தோட சம்பந்தப்படும்.
ம். 3ஆம் பாவம். ஓகே. நாளை பொழுது.
பொழுது இறைவனுக்கு அளித்து அப்படின்னா அது 5ஆம் பாவம் 9ஆம் பாவத்தோட சம்பந்தப்பட்டதுன்னா.
5 9 கரெக்ட்.
அப்ப 3 5 9ஓட சம்பந்தப்பட்ட வரிகள் தான் நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து.
ம் ம்
நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு.
Wow, very good.
கரெக்டானா? அப்ப நடக்கும் வாழ்வில் அப்படிங்கிறது 1ஆம் பாவம்னா,
Correct. ம்.
அமைதிங்கிறது 9ஆம் பாவம்னா, தேடுறதுங்கிறது 3ஆம் பாவம்னா.
ம். அங்க அமைதி வந்து ஓகே.
இல்ல 1 1 5 9ஓட சம்மந்தப்படும்.
1 5 9 இருக்கு. சரி, கரெக்ட்.
அப்ப நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு அப்படிங்கிறது 1 9 3ஆம் பாவத்துடன் சம்மந்தப்பட்டது.
ஓஹோ! Very good. Okay.
Communication 3ஆம் பாவம்.
என்ன மாதிரி அருமையான வார்த்தைகள் இது. அதுக்கு நீங்க எடுக்கிற விதமும் எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாங்க, அழகா இருக்குல்ல?
எக்ஸலண்டா இருக்கு. உனக்கும் கீழே உள்ளவர் நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
உள்ளவர் கோடி. அப்ப உனக்கும் கீழே உள்ளவர் கோடி அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அனைவருமே 6ஆம் பாவம் தான்.
ம்.
6 7ஓட சம்பந்தப்பட்ட நிறைய பேர் நம்மளுக்கு கீழே வேலை செய்ய தயாரா இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓ! 6ஆம் பாவம். ஓகே.
நினைத்து பார்த்து நிம்மதியை நாடு.
ம்.
நினைக்கிறது 5ஆம் பாவம்னா, பார்க்கறதுங்கிறது 2ஆம் பாவம்னா, நிம்மதியை, பெரிய நிம்மதி, டோட்டலா நிம்மதியை நாடு அப்படிங்கிறது 11ஆம் பாவத்தோட சம்மந்தப்படும்.
2ஆம் பாவம். வாவ்! ம், ம்.
மனிதன் வந்து எல்லா வகையிலையும் சந்தோஷத்தை நிறைவா அடைஞ்சு நிம்மதியை தேடக்கூடிய இடம்னா 11ஆம் பாவம்.
கரெக்ட். ஓகே.
அப்ப நினைத்து பார்த்து நிம்மதியை தேடு அப்படிங்கிறது 5 2 11ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட காரகத்துவம்.
Very good.
அப்ப இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் 5 8 நிறைய சம்மந்தப்பட்டிருக்குங்க.
ஆமா. 5, 8 நிறைய சம்மந்தப்பட்டிருக்கு.
ஆமா, அப்ப பாடல்களுடைய வரிகள்ல துக்கங்கள் அதிகமா இருந்தா 8ஆம் பாவம் சம்மந்தப்பட்டிருந்தா, காதலும் சந்தோஷங்களும் அதிகமா இருந்தா 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் நிறைய சம்மந்தப்பட்டிருக்கும்.
ம். கரெக்ட்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுகள்ல இருந்தும் நம்ம வெறும் பாவக்காரகத்துவத்தை மட்டும் எடுக்கலாம்.
பியூட்டிஃபுல். எக்ஸலண்டா இருக்குங்க. இது மாதிரி புதிய முயற்சி உங்களது.
சரிங்க,
அருமையா இருக்கு. இதே மாதிரி விதவிதமா நீங்க புதிய முயற்சிகளை எடுத்து எங்களுக்கெல்லாம் கொடுங்க. நாங்கெல்லாம் கத்துக்கிறோம்.
கட்டாயம் பண்ணலாம். அடுத்த பாட்டுல இது ஏதோ ஒரு பாட்டுக்கு பாவத்தையும் கிரகத்தையும் எப்படி இணைக்கலாங்கிறது சொல்லலாம்.
ஓகேங்க. நன்றிங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.